இதுவரை 122 நிகழ்ச்சிகள் வந்து நடத்தியிருக்கோம். தமிழ்நாடு முழுக்க லட்சக்கணக்கான தொண்டர்கள், அதிமுக தொண்டர்கள் இதுல கலந்து கொண்டு பேசியிருக்காங்க. கோடிக்கணக்கான மக்கள் இதை வந்து அதிமுக ஆதரவாளர்கள், இன்னும் எல்லா கட்சியை சார்ந்தவர்கள், அரசியல் தலைவர்கள் உள்பட இந்த நிகழ்ச்சியை வந்து பார்த்து பாராட்டி இருக்கிறார்கள். இன்றைக்கு நம்ம பேச விரும்புற விஷயம் வந்து, அதாவது அதிமுகவுல இப்ப சமீபத்துல 2 நாட்களுக்கு முன்பாக, நேற்றைக்கு முன் தினம் பார்த்திருப்பீங்க, சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். அதுல வந்து திரு ராம்குமார் ஆதித்தன் என்பவர் தொடுத்திருந்த அந்த வழக்குல வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. EPS OPS ஆகியோர் அந்த ஒருங்கிணைப்பாளராகவும் இணை ஒருங்கிணைப்பாளராகவும் மற்றும் அந்த துணை ஒருங்கிணைப்பாளர்களாகவும் நியமிக்கப்பட்டது செல்லும் அந்த என்று அவரது வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது என்ற ஒரு பத்திரிகை செய்தியை வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. அது வந்து ஒரு இன்று மாலை, இன்று மதியத்துக்கு மேலதான் அந்த உத்தரவு நகல் என்பது வந்து கிடைக்கப்பட்டது. அதுபோல அந்த கருத்துக்களை முன்வைப்பவர்கள் வந்து சரியான புரிதல் இல்லாமல், அந்த தீர்ப்பை பார்க்காமல் அந்த கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இப்ப பத்திரப்பதிவு சப் ரிஜிஸ்ட்ரார் ஆபீஸ் இருக்கு, பத்திரப்பதிவு அலுவலகம் இருக்கு. 2 பேர் சென்று அவர்களுக்குள்ள ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தமோ அல்லது ஏதேனும் ஒரு பத்திரத்தை, ஒரு டாக்குமெண்ட்டை ரிஜிஸ்டர் பண்றாங்க. அப்போ அந்த ரிஜிஸ்ட்ரார் என்ன பண்ணுவாரு? ரிஜிஸ்டர் பண்ணிக்குவார். ஆனால் அது வந்து தவறுதலாக செய்யப்பட்டிருக்குது, அதுல பிரச்சனை இருக்கு என்று அந்த விஷயத்தை சொல்லுகிற பொழுது அந்த ரெஜிஸ்ட்ரார் அவரே அதை எடுத்து திருத்திக்க மாட்டார். அவர் என்ன சொல்லுவார்னா, சம்பந்தப்பட்ட சிவில் நீதிமன்றத்தை அணுகி ஒரு உத்தரவை பெற்று வாருங்கள் என்றுதான் சொல்லுவார். அந்த அளவுலதான் திரு ராம்குமார் அவர்களது அந்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கிற அந்த தலைமை நீதிபதி அமர்வு ஒன்று, அது வந்து ஒரு பொதுநல வழக்கு. ஏன்னா திரு ராம்குமார் என்பவர் தொடர்ச்சியாக நிறைய பொதுநல வழக்குகளை வந்து தாக்கல் செய்து கொண்டிருப்பார். பல வழக்குகளை நீங்க டெய்லி பார்த்திருப்பீங்க. தொடர்ச்சியாக அவர் நிறைய பொதுநல வழக்குகளை தாக்கல் செய்து கொண்டு வருகிறவர். அதனால வந்து இது பொதுநல வழக்கு என்கிற ஒரு தவறான புரிதல் நீதிமன்றத்துக்கு ஏற்பட்டிருக்கு. இரண்டாவது, அவர்கள் சொல்லியிருப்பதுல ஒரு நமக்கு அது சாதகமான ஒரு விஷயம் என்னன்னா, உள்கட்சியில நீங்க குரல் எழுப்பி இதனுடைய தேவையை உணர்த்தி அந்த தொண்டர்கள் மூலமாக ஒரு இது தேவை, அந்த பொதுச் செயலர் என்பது தேவை, தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்கிற அந்த கருத்தை வலியுறுத்தி நீங்க பேசுங்க, அதுல ஒரு ஒரு அந்த கருத்து ஆக்கத்தை உருவாக்குங்க என்கிற ஒரு கருத்தையும் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது, தேர்தல் ஆணையம் என்பது நம்ம பத்திரப்பதிவு போல ஒரு டாக்குமெண்ட்டை இந்த கட்சியினுடைய பொதுக்குழு என்று அவர்கள் எல்லோரும் சேர்ந்து தேர்தல் ஆணையத்தை கொடுத்திருக்கிறாங்க. நிச்சயமா அதுல கலந்து கொண்டவர்களில் ஒரு 60-70% பேர் உண்மையான பொதுக்குழு உறுப்பினர்கள் தான், அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. அதனால அந்த பொதுக்குழு உறுப்பினர்களால் இயற்றப்பட்ட தீர்மானம், ஏற்றுக்கொள்ள தீர்மானம் என்று ஒன்று கொடுத்திருக்கிறாங்க. அதை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அந்த பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கிறதா இல்லையா, அப்படி ஒரு அதிமுக கட்சியினுடைய உள் விதிகளின்படி இது போல ஒரு திருத்தத்தை செய்ய முடியுமா என்பது வந்து நீங்க சிவில் நீதிமன்றத்தை தான் அணுகணும் என்பதுதான் அந்த தீர்ப்பு. ஆனா அதே சமயத்துல என்னுடைய வழக்கு வந்து ஒன்று டெல்லி உயர் நீதிமன்றத்துல நிலுவையில் இருப்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த வழக்கு நிச்சயமாக இவர்கள் எது செய்தாலும் அதை இவர்கள் வந்து மாற்ற முடியாது. ஏன்னா அந்த வழக்குல நான் கேட்டிருப்பதே என்னன்னா, இரட்டை இலை சின்னத்தை தேர்தல் ஆணையம் இபிஎஸ் ஓபிஎஸ் உள்ளடக்கிய மதுசூதனன் தலைமையிலான அதிமுகவுக்கு வழங்குகிற பொழுது நான் அதுல ஒரு பார்ட்டியா இருந்தேன். அப்ப என்னுடைய கோரிக்கை என்பது வந்து, நீங்கள் இரட்டை இலை சின்னத்தை வழங்குங்க, இந்த அணிக்கு கொடுங்க, ஆனால் அந்த விதிகளை திருத்துவதை ஏற்றுக்கொள்ள கூடாது என்கிற ஒரு மனு செய்திருந்தேன். அந்த மனுவுல தேர்தல் ஆணையம் எனக்கு என்ன பதில் கொடுத்திருந்தாங்கன்னா, எழுத்துப்பூர்வமாக நீங்க இந்த உள்கட்சி இந்த விதிகளை திருத்துகிற விஷயத்தை பின்னாடி பார்க்கலாம், இப்போதைக்கு இரட்டலை சின்னம் யாருக்கு என்கிற அளவுல மட்டும்தான் நாங்க முடிவு செய்யறோம் என்ற கருத்தை சொன்னாங்க. அப்ப இபிஎஸ் ஓபிஎஸ் இரண்டு பேருமே என்னோடத்துல இபிஎஸ் தொலைபேசியில பேசினார், ஓபிஎஸ் நேரடியாகவே வந்தார். அதாவது அந்த வழக்குல நான் ஆட்சேபனை இரட்டைலை சின்னம் வழங்குவதற்கு தெரிவிக்க வேண்டாம் என்று என்னிடத்துல கேட்டுக்கொண்டார்கள். அதனால நான் அந்த இடத்துல இல்ல இல்ல நீங்க இரண்டையும் சேர்த்து ஒன்றாகத்தான் முடிவு செய்யணும்னு வலியுறுத்தினேன். ஆனா அந்த நிகழ்வுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவர்கள் அந்த விதிகளை திருத்தியதுக்கு தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்ட உடனேயே என்னுடைய நீக்கம் 2 நாட்கள்ல 48 மணி நேரத்துல தேர்தல் ஆணையம் மார்ச் மாதத்துல 14ஆம் தேதியோ 12ஆம் தேதியோ அந்த திருத்தங்களை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதாவது அங்க அவங்ககிட்ட கொடுக்குறாங்க. 18ஆம் தேதி என்ன வந்து இவர்கள் கட்சியிலிருந்து வந்து நீக்கிறாங்க.
அதாவது தொண்டர்களுக்காக குரல் கொடுத்த எம்ஜிஆர் அம்மா வழியில இந்த இயக்கம் வழிநடத்தப்பட வேண்டும் என்று கேட்ட காரணத்துக்காக பிஜேபிக்கு எதிராக நான் பேசுகிறேன், அதுவும் உண்மைதான், பிஜேபிக்கும் எதிரான நிலைப்பாட்டுல தான் நம்ம இருக்கிறோம் என்று சொல்லி இவர்கள் வந்து என்ன கட்சியை விட்டு நீக்கிறாங்க. அதற்கு பிறகு அந்த நான் தேர்தல் ஆணையத்துல செய்திருந்த அந்த தனி மனு விசாரிக்கப்படாமலே இருக்கிறது என்று டெல்லி உயர்நீதிமன்றத்தை அணுகிய பொழுது டெல்லி உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு உத்தரவிட்டாங்க, இதை விசாரித்து நீங்கள் தீர்ப்பு சொல்ல வேண்டும். அதற்கு எதிராக ஓபிஎஸ் இபிஎஸும் மேல்முறையீடு செய்தார்கள். அதாவது டிவிஷன் பெஞ்ச் டெல்லி ஹைகோர்ட்ல மேல்முறையீடு செய்தார்கள். அந்த மேல்முறையீடுமே கூட அந்த உத்தரவு, என்னுடைய மனுவை பரிசீலிக்கிற உத்தரவு செல்லுபடி ஆகும். ஆனால் இபிஎஸ் ஓபிஎஸ் அவர்களது ஆட்சேபனைகளையும் பதிவு செய்யலாம் என்கிற கருத்தை வந்து சொன்னாங்க. சசிகலா அவர்களும் பதிவு செய்யலாம் என்கிற கருத்தை நீதிமன்றம் கொடுத்திருந்தாங்க அந்த அப்பீல்ல, டிவிஷன் பெஞ்சில். அந்த இடத்துலதான் திருமதி சசிகலா அவர்கள் திரு kc palanisamy அவர்கள் சொல்லியிருக்கிற கருத்து சரியான கருத்து, தொண்டர்களால இந்த தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும், தேர்தல் நடத்துவதை நான் ஆதரிக்கிறேன் என்கிற ஒரு மனுவை தாக்கல் செய்தார்கள். ஆனால் இபிஎஸ் ஓபிஎஸ், எந்த இபிஎஸ் ஓபிஎஸ், சசிகலா அவர்கள் பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முறை தவறு, பொதுக்குழுவுக்கு அதிகாரமே இல்லை பொதுச் செயலரை நியமிப்பதற்கு என்று தேர்தல் ஆணையத்துல மனு செய்த ஓபிஎஸ் பின்னால அதை எதிர்த்தார் என்னுடைய மனுவுல. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அன்றைக்கு தேர்தல் ஆணையம் என்ன ஒரு முடிவை சொன்னாங்கன்னா, இந்த இரட்டை சின்னத்தை வழங்கிய அந்த வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்துல டிவிஷன் பெஞ்சில் இரு நீதிபதிகள் அடங்கிய அமர்வின் முன்பு நிலுவையில இருக்கு, அதனால எங்களால வந்து எந்த முடிவையும் இப்ப எடுக்க முடியல, அந்த வழக்கு முடிவுக்கு வந்ததற்கு பிறகு எங்களை அணுகலாம் என்ற ஒரு கருத்தை சொன்னாங்க. அப்ப அந்த நீதிமன்றத்துல, அந்த நிலுவையில இருந்த டெல்லி உயர்நீதிமன்றத்துல இரட்டை இலை சின்னம் தொடர்பான அந்த வழக்குல டெல்லி உயர்நீதிமன்றத்துல என்னுடைய வழக்கறிஞர் என் சார்பாக வாதாடினார். அப்ப வாதாடுகிற பொழுது நீங்க ஒருங்கிணைப்பாளர்னு பெயர் வச்சுக்கோங்க, பொதுச் செயலர்னு பெயர் வச்சுக்கோங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் அடிப்படை தொண்டர்களுக்கு இந்த கட்சியினுடைய தலைமையை தேர்ந்தெடுக்கிற உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது, அந்த உரிமையை பறித்தது தவறு என்கிற கருத்தை என் வழக்கறிஞர் என் சார்பாக வாதாடியவர் கூறிய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு அதுல நான் வந்து ஒரு மனுதாரராகவோ அல்லது வாதியாகவோ பிரதிவாதியாகவோ இல்லாவிட்டாலும் கூட அந்த கருத்தை ஒரு அப்சர்வேஷனா அந்த நீதிமன்றம் கொடுத்திருக்கு. திருப்பி அந்த நீதிமன்றத்தினுடைய பார்வையை அமல்படுத்த வேண்டும் என்று டெல்லி உயர் நீதிமன்றத்துல ஒரு தனி நீதிபதி கிட்ட நான் மனு செய்திருந்தேன். அப்படி செய்திருக்கிற பொழுது இவர்கள் இபிஎஸ் ஓபிஎஸ் என்ன சொன்னாங்கன்னா, அதாவது அந்த தீர்ப்பு என்பது வந்து உச்ச நீதிமன்றத்துல நிலுவையில இருக்கு. அதனால இப்ப தனி நீதிபதி உச்ச நீதிமன்றத்துல நிலுவையில் இருக்கிற வழக்குல எந்த உத்தரவையும் பிறப்பிக்க வேண்டாம். ஏன்னா ஒருவேளை உச்ச நீதிமன்றம் அதற்கு மாறாக தீர்ப்பு சொல்லுகிற பட்சத்துல இது இடையூறாக இருக்குங்கிற கருத்தை சொன்னாங்க. அதனாலதான் அந்த 2019 நாடாளுமன்ற தேர்தல் காலகட்டங்கள்ல அதற்கு இடைக்கால தடை நீதிமன்றம் கொடுக்கல. ஆனால் இப்ப சமீபத்துல பார்த்தீங்கன்னா இந்த 2020 19 இறுதியில பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்துல அந்த தினகரன் செய்திருந்த அந்த மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்யப்பட்டு அந்த டிவிஷன் பெஞ்ச், அந்த 2 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு கொடுத்த அந்த உத்தரவை உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. அப்போ உத்தரவை உறுதிப்படுத்துகிற பொழுது இந்த தீர்ப்பு என்பது உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பாக பார்க்கப்படுகிறது. அதனால இபிஎஸ் ஓபிஎஸும் என்னுடைய அந்த வழக்கு சென்ற 2020 பிப்ரவரியில வருகிற பொழுது அவர்களால அதை சமாளிக்க முடியாது என்கிற காரணத்தினால என் மீது ஒரு வழக்கு பதிவு செய்து என்னை கைது செய்து அந்த வழக்கு விசாரணையை அன்றைக்கு தடுத்தாங்க 2020ல. அது எல்லோருக்குமே தெரியும். 2020 ஜனவரியில 24ஆம் தேதி. ஏன்னா அன்னைக்கு பிப்ரவரி 6ஆம் தேதி அந்த வழக்கு விசாரணைக்கு வருவதாக இருந்தது. அவர்கள் அதுபோல அந்த என்னை கைது செய்து அந்த நடவடிக்கையை வந்து தடுத்தாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்துல இருந்து இப்ப இந்த கடந்த ஒரு 2 ஆண்டுகளாக இந்த கொரோனா தாக்கம், 1.5 ஆண்டுகளுக்கு மேல இந்த கொரோனா தாக்கம் அதிகமா இருக்கிற காரணத்தினால டெல்லி உயர்நீதிமன்றத்துல அந்த நேரடியாக வழக்கறிஞர்கள் வாதிடுகிற அந்த முறை என்பது வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. ஆன்லைன்ல தான், கம்ப்யூட்டர்ஸ்ல தான் அந்த ஹியரிங் வந்து நடக்குது. அப்படி நடக்கிற பொழுது இப்ப நேற்று இவரு திரு ராம்குமார் அவர்கள் மனுவுல கூட பார்த்தீங்கன்னா அது பொதுநல வழக்கே இல்லை. ஆனா அந்த நீதியரசர் அதை ஒரு பொதுநல வழக்காக புரிந்து கொண்டிருக்கிறார். அப்ப நம்ம நேரடியா ஆஜராகி வழக்கறிஞர்கள் வாதாடுகிற பொழுது விளக்கமாக நம்முடைய தரப்பு நியாயங்களை சொல்ல முடியும். அப்படி இல்லைன்னா இந்த ஆன்லைன்ல நம்ம செய்கிற பொழுது அப்படி சொல்ல முடியறது இல்லை. அதனால அதை வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த டெல்லி உயர்நீதிமன்றத்துல நேரடியாக ஆஜராகலாம், வழக்கறிஞர்கள் வாதிடலாம் என்கிற பொழுது நிச்சயமாக என்னுடைய வழக்கு அங்க நடத்தப்படும். அதற்கும் இப்ப சென்னை உயர்நீதிமன்றத்துல கொடுத்திருக்கிற தீர்ப்புக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
ரெண்டாவது, இது வந்து வெறுமனே நீதிமன்ற தீர்ப்புகளால மட்டுமே இந்த விதிகள் திரும்ப புரட்சி தலைவர் காலத்தை போல, அம்மா அவர்கள் காலத்தை போல திருத்தி எழுதப்பட முடியாது. அதை நம்ம செய்யணும்னா அந்த இன்றைக்கு இந்த நீதிமன்ற தீர்ப்புல சொன்னதை போல தொண்டர்கள் ஒருங்கிணைந்து ஒன்றுபட்டு இது தேவை, தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை தேவை என்கிற கருத்து வந்து வேணும். ஏன்னா அதைத்தான் உச்ச நீதிமன்றமும் உறுதிப்படுத்தி இருக்குது. நீங்க இந்த கட்சியினுடைய தலைவரை பொதுச் செயலாளர் என்று சொல்லுங்க, இல்ல ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்லுங்க, ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் தொண்டர்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த உரிமையை, இந்த இயக்கத்தில் தலைவரை தேர்ந்தெடுக்கிற உரிமையை பறிக்கிற இந்த செயல் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிற கருத்துக்களை வந்து அந்த நீதிமன்றம் பதிவு செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு இவர்கள் அந்த பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியோடு இருக்கிற காரணத்தினால தேர்தல் ஆணையம் தடத்துல இவர்களுக்கு சாதகமான பல முடிவுகளை எடுக்க இவர்கள் முயற்சிக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி என்ன நினைக்கிறாங்க, இந்த இபிஎஸ் ஓபிஎஸ் இந்த இரண்டு பேரும் நிச்சயமாக பல வழக்குகள்ல சிக்குண்டு கிடப்பார்கள். அந்த சமயத்துல அதிமுக தலைமை என்பது வந்து இவர்களாகவே இருக்க வேண்டும். ஆனால் இவர்களால் செயல்பட முடியாத அளவுக்கு வழக்குகளிலும் மக்கள் மத்தியிலையும் தொண்டர்கள் மத்தியிலையும் அதிருப்திகள் உருவாக வேண்டும். அந்த நேரத்துல அதிமுக வாக்கு வங்கியை பாரதிய ஜனதா கட்சி தனதாக்கி கொள்ள வேண்டும். ஏன்னா அதிமுக வாக்கு வங்கி என்பது வந்து திமுகவுக்கு எதிரான வாக்கு வங்கி. இப்ப சமீப கால அரசியல் நிகழ்வுகளை நீங்க பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவுக்கும் எதிரான ஒரு அரசியல் களத்தை தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும் திட்டமிட்டு அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப சமீப காலத்துல பார்த்தீங்கன்னா இந்துத்துவாவை பற்றி மிக அதிகமாக பாரதிய ஜனதா கட்சி பேசுகிற பொழுது அந்த பெரியார் பற்றிய பதிவுகள் வந்து மிக அதிகமாக இன்றைய இளைஞர்களிடத்துல ஒரு தாக்கத்தை உண்டாக்குது. அதை நோக்கி இன்றைய இளைஞர்கள் செல்கிறார்கள். அப்ப திராவிடத்தினுடைய அடையாளமாக திமுகவும் இந்துத்துவாவுடைய அடையாளமாக பாரதிய ஜனதா கட்சியும் தமிழ்நாட்டு அரசியலை இன்றைக்கு கட்டமைக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் அதிமுகல இபிஎஸ் ஓபிஎஸ் போன்றவர்கள் இப்ப கூட இன்றைக்கு கூட நீங்க தொலைக்காட்சிகள்ல பார்த்திருப்பீங்க, மத்திய அரசாங்கமே கூட அந்த ஆர்கே நகர் அந்த தேர்தல் சமயத்துல நடத்தின அந்த வருமான வரி சோதனை, விஜயபாஸ்கர் முந்தைய முன்னாள் சுகாதார அமைச்சர் இவர்களிடத்துல நடத்தின சோதனையின் அடிப்படையில இபிஎஸ் என்பவர் வந்து சுமார் ஒரு 45 கோடிக்கு கருப்பு பணத்தை வைத்திருந்தார் என்பதும், ஓபிஎஸ் உள்ளிட்ட ஒரு 15 அமைச்சர்கள், இன்னும் அந்த பட்டியல் நிறைய இருக்கு. அந்த வழக்கை வந்து வருமான வரித்துறை கையில் எடுத்திருக்கிறாங்க. எதுக்குன்னா அந்த மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மற்ற அமைச்சர்கள் ஒருவேளை இபிஎஸ் ஓபிஎஸ் குற்ற வழக்குகள்ல, கொலை கொள்ளை வழக்குகள்லயோ அதுல அவர் தொடர்பு இருக்கான்னு தெரியல. அதை வந்து நீதிமன்றங்களும் காவல்துறை தான் சொல்லணும். ஒருவேளை அப்படி இருக்கிற பட்சத்தில் ஊழல் வழக்குகள்ல இவர்கள் கைது செய்யப்படுகிற பொழுது மற்றவர்கள் யாரும் இந்த தலைமைக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கக்கூடாது என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி இவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான். ஆனா அதிமுக தொண்டர்களது நிலைப்பாடு என்பது என்னன்னா, நம்ம இபிஎஸ்க்காக அதிமுக இல்ல, ஓபிஎஸ்க்காக அதிமுக இல்ல, நம்ம அதிமுக இருக்கிறது புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்காக, அம்மாவுக்காக, இரட்டை இலை சின்னத்துக்காக. அப்ப அந்த 1.5 கோடி தொண்டர்கள் நினைப்பது என்னன்னா, இவர்களை நமக்கு பிடிக்கல, ஆனால் அதற்காக நம்ம கட்சியை விட்டு மாறுவதோ கட்சிக்குள்ள கலகம் செய்வதோ வேண்டாம். ஆனால் என் போன்றவர்களால் செய்யப்படுகிற தலைமை மாற்றம் என்கிற முயற்சிக்கு ஆதரவான நிலைப்பாட்டுல தான் 90% தொண்டர்கள் வந்து இருக்கிறாங்க. ஆனா இந்த இடத்துல எல்லோருமே நினைப்பது வந்து அப்படின்னா அந்த மாற்று என்பது சசிகலாவாக இருக்குமோ என்று நினைக்கிறாங்க. அது நிச்சயமாக இருக்க முடியாது. ஏன்னா நம்ம வந்து தேர்தல் காலகட்டங்கள்ல எப்படி வந்து ஒரு ஊழல் வழக்குல தண்டிக்கப்பட்டவரை முன்னிறுத்தி இந்த கட்சியினுடைய தலைவராக எப்படி வந்து நம்ம முன்னிறுத்தி வாக்கு கேட்க முடியும், ஆட்சி அமைக்க முடியும்? அதாவது அதிமுக கட்சி தலைமை என்பது அவரவர்கள் சொத்து சேர்ப்பதற்காகவோ அவரவர்களது பாதுகாப்புக்காகவோ அவர்களது குற்ற வழக்குகளிலிருந்து அவர்களும் அந்த குடும்பமும் தப்பித்துக் கொள்வதற்காகவோ அல்ல. இந்த இயக்கத்தை எம்ஜிஆர் வழியில, அம்மா அவர்கள் வழியில வழிநடத்தி மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுகவை உருவெடுக்க வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கட்சியினுடைய தலைமையை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னாங்க. அதனால அந்த வழியில நம்ம தொடர்ந்து வந்து பயணிப்போம். நிச்சயமாக தொண்டர்கள், பெரும்பான்மையான அதிமுக தொண்டர்கள் மூலமாகத்தான் இந்த தலைமை வேண்டும் என்று முடிவு எடுக்கிற பொழுது இந்த திருத்தங்கள் மாறும். இப்ப வருகிற இந்த 50வது ஆண்டு பொன்விழா இருக்கு. வர்ற அக்டோபர் 17ஆம் தேதியிலிருந்து 2022 அக்டோபர் 16ஆம் தேதி வரைக்கும் நமக்கு பொன்விழா ஆண்டுதான். இந்த கொரோனாவுடைய அந்த கட்டுப்பாடுகள் விதிகள் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாத இறுதி வரை இருக்குது. நிச்சயமாக இந்த கொரோனா தளர்வுகள் கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டவுடன் ஒவ்வொரு தொகுதிக்கும், தமிழ்நாட்டில் இருக்கிற 234 தொகுதிக்கும் நான் உங்களது துணையோடு உங்களது ஆதரவோடு பயணம் செய்து ஒரு தொகுதிக்கு குறைந்தபட்சம் 10 இடத்துல வெறும் 100 100 அதிமுக தொண்டர்களை வைத்து அதிமுக கொடிக்கம்பத்தை புதுப்பித்து, கொடியை புதுப்பித்து, உண்மையான அதிமுக தொண்டர்களை முன்னிறுத்தி ஒரு எழுச்சியை நம்ம உருவாக்குவோம். அதன் மூலமாக தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமையை உருவாக்குவோம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் வருகிற பொழுது இந்த தொண்டர்களது ஆதரவு இல்லாம நாடாளுமன்ற தேர்தலில் யாரும் வெற்றி பெற முடியாது என்கிற நிலையை நம்ம உருவாக்குவோம். அப்ப யார் அடுத்து மத்தியில் ஆட்சி அமைத்தாலும் நம்முடைய இந்த கோரிக்கையை ஆதரிக்கிற நிலைப்பாட்டில தான் அவர்கள் வந்து இருப்பாங்க. அடுத்த சட்டமன்ற தேர்தலில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா வழியில வந்த உண்மையான அதிமுக அரசாங்கத்தை நாம நிறுவனம். ஏன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் அந்த விதியை உறுதிப்படுத்தினாங்கன்னா, ஒன்று, அந்த தொண்டர்கள் கையில இந்த இயக்கம், தொண்டர்கள் இடத்துல அடுத்த தலைமையை தேர்ந்தெடுக்கிற உரிமை இருந்தா தான் இந்த கட்சி பாதுகாப்பா இருக்கும்.
நிச்சயமா, நிச்சயம்.
உதாரணத்துக்கு ஒரு இபிஎஸ்ஓ ஒரு ஓபிஎஸ்ஓ இந்த மாதிரி பொதுக்குழுன்னு வர்ற போது இவர்கள் மீது வழக்கு வருது அல்லது இவங்க மேல வந்து இவங்க குடும்பத்துக்கு ஒரு ஆபத்து வருதுன்னா இந்த கட்சியை மத்தியில் ஆளுகிறவர் இடத்துல வந்து அடகு வச்சிருப்பாங்க. அல்லது இது போல பணபலம் படைத்தவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 2000 பொதுக்குழு உறுப்பினர்கள்னா அதுல ஒரு 1000 பேர் காசை கொடுத்து விலைக்கு வாங்கி இவங்க தேர்தலே எப்படி செய்யறாங்கன்னு தெரியும், விலைக்கு வாங்கி அதை இவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்து விடுவார்கள். அதனால அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகும் எந்த ஒரு தனி மனித பணபலம் படைத்தவர்களோ அல்லது மத்திய அரசாங்கம் நினைக்கிற வகையில மத்திய அரசாங்கத்துல செல்வாக்கு படைத்தவர்களோ இந்த இயக்கத்தினுடைய தலைமை பொறுப்பை கைப்பற்றி விடக் கூடாது என்பதற்காகத்தான் ஒரு பாதுகாப்புக்காக, பாதுகாப்பு கவசமாக அதிமுக தொண்டர்கள் இடத்துல அந்த பொறுப்பை வந்து கொடுத்திருந்தாங்க. ஆனா இதையெல்லாம் புரியாம இபிஎஸ் ஓபிஎஸ் அல்லது புரியாமையா அல்லது அவர்கள் சுயநலத்துக்காகவா அல்லது பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த இயக்கத்தை அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற பாரதிய ஜனதா கட்சியின் திட்டத்துக்கு ஒத்துழைத்து இந்த இயக்கத்துல இந்த திருத்தங்களை செய்திருக்கிறாங்க.
நிச்சயமா.
அதனால ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் நீங்க நினைக்கிற மாதிரி இந்த விதிகள் திருத்தப்பட வேண்டும், தொண்டர்களால உருவாக்கப்படுகிற தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்னு தான் நினைக்கிறாங்க.